வாழணுமா? எண்ணம் போல வாழ்க்கை. அப்படியா? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj. நம்ம நேரலையில். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை வாழ்வது சிறந்ததா அல்லது புள்ளி கோடு போட்டு வாழ்வது சிறந்ததா? எண்ணம் போல் வாழ்க்கை வாழ்வது சிறந்ததா, பிளான் பண்ணி வாழும் வாழ்க்கை சிறந்ததா? இதுதாங்க டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj, நம்ம நேரலையில். சரியா? வணக்கம் வணக்கம் நண்பர்களே. ஐயோ, கமாண்டு போ, ஆள் கமாண்டு கொடுக்காம விட்டு வரும்போ. ஒரே நிமிஷம். சாப்பிட்டேன் செடி, சாப்பிட்டேன் செடி. ஃப்ரைட் ரைஸு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு இன்றைக்கி. சாப்பிட்டு தான் கொஞ்சம் லேட்டு. சூப்பர் தலை சிக்கன் ரைஸ் நண்பா. இன்றைக்கி வீட்டில் சம்பளம் எப்போவுமே வந்து சம்பளம் வாங்கினாங்கன்னா நமக்கு வந்து ரைஸ் வாங்கி வந்துடுவாங்க. எனக்கு என் பசங்களுக்கு எனக்கு என் பசங்களுக்கு சேர்த்து வாங்கி வந்துடுவாங்க 3 ரைஸு. ஸோ இன்றைக்கின்னு பார்த்து கடை வாரம் இல்லை போல்தாங்க. சரி, அதனால் வந்து ரைஸ் வாங்காமல் வந்துட்டாங்க. நான் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே என்கிட்ட கொடுத்து போய் வாங்கிட்டு வந்துடுமாம்மான்னாங்க. சரி, வாங்கிட்டு வரலன்னா நல்லா இருக்காது அப்படின்ட்டு நானே வாங்கிட்டு வந்தேன். போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj.